உன்னை காப்பாற்ற இந்த பாவி நான் பிச்சை எடுத்திருக்கிறேன் அம்மா. எப்படியோ என் தங்கையை காப்பாற்ற வேண்டும்.
ஏய், என்னடா இது? இவ்வளவு தூரம் வந்து விட்டோம், ஆனால் என் மனைவியை நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லையே.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னும் எவ்வளவு தூரம் தானே இருக்கு?
ஏங்க ஏதோ வந்திருக்கோம். இதான் அமராபுரி நாடுங்க.
இதுதானா அது?
ஆமாங்க.
சரி, என் நாட்டிலே என் மனைவி எங்கு இருக்கிறாள் என்பதை நாம் தேட வேண்டும்.
ஆ ஆமாங்க ஐயா. யாரோ ஒருத்தர் தெரியல பிச்சை எடுத்துன்னு போறாரு, அவரு கேட்டு பாப்போமா?
சரி,
ஆ அப்படியே ஆகட்டும் போங்க.
என்னுடைய அண்ணன் சொன்னாரு, கடவுளே எனக்காக தங்கா உனக்கு ஆறு கொண்டு வருகிறேன், ஆறு வரைக்கும் அண்ணா அண்ணா அண்ணா, இதுதான் நீங்க செய்யக்கூடிய வேலை அண்ணா. கேட்க தங்கா, நான் விவசாய வேலை செய்கிறேன், விவசாய வேலை செய்கிறேன் சொல்லிவிட்டு இப்படி வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்துதான் இந்த பாவையை காப்பாற்றுகிறேன் அண்ணா.
தங்கா, உன்னை காப்பாற்ற இந்த பாவிக்கு வேறு வழி தெரியவில்லை அம்மா. இந்த பாவினை என்னம்மா செய்வேன்? இந்த பாவினை என்னம்மா செய்வேன் தங்கா? தங்கா, அந்த மன்னவன் பாடும் தமிழ் பிறந்தே எங்கள் தென் பாண்டி முத்தே முத்தே, அந்த புண்ணியர் தேடும் புவி பிறந்தே எங்கள் பூமஞ்சள் கொத்தே கொத்தே, ஒரு சொந்தம் கொள்ள இங்கே யாரும் இல்லை. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
மன்னவள் பாடும் தமிழ் பிறந்த என் பாண்டி முத்தே முத்தே, புண்ணியர் தேடும் புவி பிறந்த பூமஞ்சள் கொத்தி கொத்தி, உன்னை சொந்தம் கொள்ள இங்கு யாரும் இல்லை. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது.
கேடு கெட்டு போனாலும் மனசு கெட்டு மட்டும் போகாது.
மாறுவத்தி போனாலும் தாயின் மனசு வத்தி போகாது. வாடாதே தங்கா நான் இருக்கேன், அந்த சாமி துணை என்றும் நமக்கு இருக்கே.
வாடாதே தங்கா நான் இருக்கேன், அந்த சாமி துணையை எதிர்பார்த்திருக்கேன்.
வாடாதே தங்கா நான் இருக்கேன், அந்த சாமி துணை என்றும் நமக்கு இருக்கே. வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போய் நின்றதில்லை. வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போய் நின்றதில்லை. வரும் காலம் நமக்காக வருந்தாதே தங்கா.
வருந்தாதே வருங்காலம் வாடும் ஏழைக்குத்தான் மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென் பாண்டி முத்தி முத்தி.
தாய் இல்லை தந்தை இல்லை, நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை.
தாயும் இல்லை தந்தை இல்லை, நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை.
தாய் இல்லை தந்தை இல்லை, நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை. வாடாத தங்கா நான் இருக்கேன், அந்த சாமி துணை என்றும் நமக்கு இருக்கே.
வாடாதே தங்கா நான் இருக்கேன், அந்த சாமி துணை நமக்கு இருக்கு.
வாடாத தங்கா நான் இருக்கேன், அந்த சாமி துணை என்றும் நமக்கு இருக்கே. வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போய் நின்றதில்லை.
நின்னதில்லை
வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போய் நின்றதில்லை. வருங்காலம் நமக்காக வருந்தாதே தங்கா.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென் பாண்டி முத்தி முத்தி. புண்ணியர் தேடும் புவி பிறந்த பூமஞ்சள் கொத்தி கொத்தி உன்னை சொந்தம் கொள்ள இங்கு யாரும் இல்லை. ஆரிரோ ஆரோ ஆறாரிரோ ஆரிரோ ஆரோ ஆறாரிரோ.
இந்த பாவியை காப்பாற்றுவதற்கு வேறு வழி தெரியாமல் வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து இந்த பாவியை காப்பாற்ற வந்தீங்க. அண்ணா, அண்ணா, இன்று தங்கைக்கான சத்தியத்தை செய்து கொடுக்க வேண்டும்னா செய்து கொடுக்க வேண்டும்.
சத்தியமா?
ஆமாண்ணா.
என்னமா சத்தியம்?
அண்ணா, தங்கா, இனிமேல் எந்த காரணத்தை வேண்டும் நான் பிச்சை எடுப்பது சத்தியம் செய்து கொடுக்கிறேன்.
தங்கா, இனிமேல் அண்ணன் சத்தியம் அதாவது பிச்சைடுக்க மாட்டேன், இது சத்தியம்.
அப்படியா அண்ணா? இப்ப எங்க போறீங்க?
வேலைக்கு போக போறேன், குளிக்க போகிறேன்.
அப்படியா? சீக்கிரம் ஓடி வந்து.
டேய், நடந்து கால்கள் எல்லாம் ஓய்ந்து விட்டது.
ஆமாங்க.
சிறிது நேரம் இதே இடத்தில் ஓய்வு எடுத்து விட்டு பிறகு பேசலாம்.
ஆ நீங்க நீங்க அமருங்க. நான் கூடி பாத்தியா ஆள்
பாரு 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 பாரு, யாரு பாரு.
என்னடா இது? சைலன்ஸ் சைலன்ஸ். இதான் அமராபுரி நாடுன்னு எழுதிக்குது. ஆனா யாருமே காணோம்.
என்னுடைய தங்கையின் கணவனை கண்டுபிடிக்க வேண்டும், என்னுடைய தங்கையை ஒப்படைக்க வேண்டும் என்று ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன். இங்க யாருமே இல்லை. ஐயா வணக்கங்க, வணக்கம் வணக்கங்க.
இது ஆஹா, நான் விஜயபுரி நாட்டுல இருந்து வரேங்க.
அமராபுரி நாடுங்க. ஆமா, விஜயபுரி நாடா? விஜயபுரி நாடா நீங்களா?
தள்ளி தள்ளி போடு போடுங்க. என்னப்பா விஜயபுரி நாட்டு வந்து கேட்டாரு எப்படி போச்சுங்க? என்ன மச்சான், என்னப்பா இந்த ஊர்ல விஜயபுரி நா அமராபுரி நாட்டுல விஜயபுரி நாடுன்னா மச்சான் கூப்பிடுவாங்க
மச்சான் மச்சான் தான்
இல்லைங்க, தப்பா நினைக்காதீங்க. ஏங்க எங்க நாட்டு இளவரசர் வந்திருக்காருங்க. ஆமா ஆமா.
விஜயனா?
உங்க பேர் என்ன?
என் பேர் அமரன்.
ஆமா நீங்க அது உங்க தேடி வந்திருக்காருங்க ஐயா.
ஆமா. அப்படியா? எங்க இருக்கான்
ஆமா ஐயா,
என்னடா, யாரு?
ஆமாங்க ஆமாங்க.
ஏன் மச்சானா? எங்க இருக்கா
ஆமா ஆமா ஆமாங்க.
அமர?
அவரு
டேய் மச்சான், டேய் மச்சான், டேய் எப்படிடா இருக்க?
மச்சான்?
இது வேற இந்த டீ குடுத்து டீ குடுத்து நாடகத்தை கத்துக்கிறீங்க பாருங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்
இது என்னப்பா இது புது பழக்கமா இருக்கு?
அப்புறம் கேட்கலன்னா எங்க இருந்து கேட்க?
சைலன்ஸ். பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க. நான் கத்து நாங்க சொல்லக்கூடிய வார்த்தை உங்க செவியில யாரும் நீங்க பாரு அது இது ஓட்டுங்க.
உள்ள வந்து சொல்லுவா, உள்ள போய் சொல்லிட்டு வா போய்.
சரியா?
ம். ஏய்,
எப்படிடா எப்படிடா இருக்க? சாப்பிடவே இல்லையா?
இல்ல, எல்லாம் உங்களுடைய ஏக்கம்தான்.
குடும்பத்தை அழைச்சு போயிருக்க. ஏன் ஏக்கமா?
ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நலம் தானே?
நலமோடு இருக்கிறேன்.
அதெல்லாம் போட்டா சாப்பிட்டு எங்க?
சாந்தியா விட்டு விடுவியனா?
ஆமா,
சாந்தி முழு ஒப்படைக்க வேண்டும் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
எங்க இருக்கா?
சாந்தியா? சாந்தி, சாந்தி,
என்னடா, என்ன அவசரம்? எங்க
உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்.
என்னடா செய்தது?
என்ன செய்தி தெரியுமா?
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்
நீண்ட நாளாக இதை காட்டி இது என்னன்னா என்னன்னா கேட்டல்ல, இதுக்கு சொந்தக்காரன் வந்திருக்கான்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இதற்கு சொந்தக்காரனா?
ஆமா, ஏன் கத்தி கிடக்குறீங்க? ஒண்ணும் புரியல.
இது வரைக்கும் அமைதியா இருந்தீங்க, நாடகம் சிறப்பா போயிருந்தது. நீங்க இந்த மாதிரி சத்தம் போட்டா நாங்க அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு காமிச்சு நாங்க போய்
அண்ணா, இதற்கு சொந்தக்காரர் சொல்கிறீர்களே, முதலில் இது என்னடா இது?
அடடே, இது என்னவென்று சொல்ல வேண்டும். இது என்ன தெரியுமா?
என்னது அண்ணா?
இதுதாம்மா தாலி.
தாலியா?
ஆமா,
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? இது தாலியா? அப்படி என்றால் எனக்கு எப்படி இந்த திருமணம் நடந்தது?
உனக்கு திருமணம் நடந்த கதையை கூறுகிறேன். சின்னம் சிறு வயதில் உனக்கு திருமணம் நடந்து விட்டது.
சின்ன சிறு வயதுல?
எப்படி தெரியுமா? நம்முடைய தாய் தந்தையர்கள் சின்னம் சிறு வயதிலேயே நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். அதனால் சொந்த விட்டு போகக்கூடாது என்று நம்முடைய தாய்மாமன் விஜய நாட்டை கூடக்கூடிய விஜயவர்மன் அவருடைய மகன் விஜயனுக்கும் உனக்கும் இளமையிலேயே திருமணத்தை முடித்து விட்டார்கள்.
அப்படி என்றால் என் தாலிக்கு சொந்தக்கார்
இந்த தாலிக்கு சொந்தக்காரன் வந்திருக்கான். எங்க இருக்கான் தெரியுமா?
இங்கேயா?
ஆமா, இந்த இடத்த.
இந்த இடத்துல வந்திருக்காரா? அண்ணா, அவரை நான் பார்க்க வேண்டும், ஆசையோடு பேசணும். என்னுடைய கணவரை இப்ப நான் பார்க்கணும். இந்த இடத்துல இருக்கின்றாரா?
அப்படியா?
உண்மையாக சொல்லுங்களா?
அதற்கா வருமா?
சொல்லுங்க. என்னங்க?
இந்த ஆடி மாசம் நாயக ஆலயமா அழிஞ்சிக்கிட்டு போகுது இது.
ஏங்க என்னங்க ஆசையா ஓடி வந்து கண்டுபிடிக்கிற விடு விடு சொல்றீங்க.
என்னய்யா இது?
ஏங்க என் மேல கோவமாங்க உனக்கு? ஏங்க என்கிட்ட பேச மாட்டீங்க? பேச மாட்டீங்க?
இது கரும்பு கரும்பேறி போயிட்டு இது ஆளு. நான் நான் கிடையாது இளவரசர். அது இருக்கார் ஐயா வாங்க.
டேய் டேய்,
நான் கிடையாது காவலாளி. நானு காவலாளி.
நீ யாரு?
ஏய், நல்லா கரெக்டான இடத்த பார்த்தா துப்புது குழந்தை.
ஏய் ஏண்டா ஐயா தோந்த விட்டு நாய் நேர் மாதிரி நின்னுங்கிற
ம் நான் தான் அப்படி நிக்கிறேன். நின்மா ஐயோ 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 அம்மா
ஏய், அட அறிவு கெட்டவன
மூஞ்ச பத்தி அவனுக்கு வேலைக்கார பையன். டேய்
சாந்தி, என்ன தாலிக்கு சொந்தக்காரன் யார் தெரியுமா?
ஆமாங்க, அழகா இருக்காங்க.
அது இருக்க வருமா?
இங்கயா
சின்னஞ்சிறு வயசு தாங்க.
ஆமா, இவன் தான்.
இவரா? என்னங்க என்னங்க?
சாந்தி, எப்படி இருக்க சாந்தி?
ஐயோ ஐயோ, என்னங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இரு இரு இரு, அவசரம் இருங்கடி இருங்க.
இருக்கீங்க? என்னங்க சொல்லுங்க? நல்லா இருக்கீங்க? சொல்லுங்க. ஏங்க என்னங்க இப்படி திரும்ப அடிச்சு போயிட்டு உன்னை பார்க்கணும் பேசணும் எவ்வளவு ஒரு ஆசை.
ஏய், அட பாவி
உன்னை பார்க்கணும் ஏய், பார்க்கணும் சொல்லிட்டு எவ்வளவு ஆசையா இருக்கிறேன்.
சத்தியமா நானே எத்தனையோ பொண்ணை பார்த்தேன், உன் தங்கச்சிமா நான் பார்க்கல.
என்னங்க
சாந்தி எல்லாம் உன்னுடைய வேலை.
எல்லாம் கரும்பேறி போய்க்குது.
என்னடா ஆச்சு உனக்கு?
என்னடா ஆச்சு உனக்கு?
சாந்தி, ஆமா, என்னம்மா இது? என்ன உன் வீட்டுக்கு
என் என் வீட்டுக்காரு நீ தானே சொன்ன?
டேய் அது இல்ல.
வீட்டுக்காரு? ஆமா. ஏய் வாடா இங்க. சின்ன வயதிலிருந்து எப்படி வளர்த்தாலும் ஆக்கின.
ஆ ஆமா, அதாங்க ஏங்க
இப்ப பார்த்தாயா, கணவன் வந்த உடனே சீக்கிரம் ஓடி விட்டார்.
தமிழ்நாடு பண்பாடு அதாங்க.
புரியுதுமா? புரியுது. உன் நிலைமை எனக்கு புரியுது. அதாவது நீண்ட நாளாக ஒருவர் கணவனை காணாமல் இன்று கண்டிருக்கிறார் என்றால் ஒரு ஆசை இருக்கத்தானே செய்யும். சரி சரி. ஆய் விஜயா, என்னோட தங்கை ஒண்ணு ஒப்படைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், ஒப்படைத்து விட்டேன்.
உன் கடமை முடிந்தது.
ஆமா, நீ நலமோடு வாழ்க. நான் சென்று வருகிறேன்.
அமரா, எங்க போற?
நான் எங்கன்னா போறேன்டா.
நீ எங்கேயும் போக கூடாது.
ஏன் போக கூடாது?
இனிமேல் நீ எங்க கூட தான் இருக்கணும்.
ஏன்
ஏன் தெரியுமா? எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றாள், நீலாம்பரி. என் தங்கையை திருமணம் செய்து கொண்டு எங்களோட எங்களோட நாட்டிலே இருந்து விட.
நீலாம்பரி கட்ட போறியா நீ?
ஆமா, சைலன்ஸ் சைலன்ஸ் silence silence silence.
உனக்கு ஒரு தங்கை இருக்கிறாளா?
ஐயோ,
ஏய், ஏய்,
ஏய் வாடா இங்க.
என்ன?
நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன், உன் அருமை என்ன, உன் பெருமை என்ன?
ஆ ஆமா ஆ ஆ
அடச்சே கேவலம் இவன் தங்கச்சிய நான் திருமணம் செய்துக்கணுமா? ஏய் முடியாது போடா.
அவர் அருமை என்ன, பெருமை என்ன, அவர் அந்தஸ்து
நாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பார்த்தோமே பிச்சை எடுத்தத.
ஏய் ஏண்டா
எப்படி எடுத்தா?
இதான் சொல்றேன். அது
ஏய், கடைசியா கேட்கிறேன், என் தங்கையை திருமணம் செய்து கொள்ள முடியுமா?
ஏய் முடியாது போடா, முடியாது.
முடியாதா? என் தங்கை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உன்னுடைய தங்கை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஐயோ என்னங்க ஏடா உனக்கு எதுல இருக்கா இல்ல
வாடா இங்க. ஏய் ஆமா, என்னடா ரொம்ப தான் பேசுற? ஏய் சும்மா ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன்.
பேச்சுக்குதான் சொன்னியா? சரி,
ஆமாண்டா, எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன?
அப்ப கிளம்பு காயங்க, டைம் இல்லை பேச.
இருந்தாலும் நமக்காக தந்தை காத்துக் கொண்டிருப்பார்.
பேச டைம் கிடையாது.
புறப்படுங்க.
அவங்க என்ன நினைப்பாங்க, ஏன் பேசுற?
அப்பா
ஐயா
என்னடா என்னடா என்னடா
சந்தோஷம் சந்தோஷம்.
என்னப்பா உலகம்?
என் மனைவி சாந்தியை கண்டுபிடித்திருச்சு.
அப்படியா?
ஆமா, தந்தை மகன் அமரன் கூட வந்திருக்கிறார்.
எங்க மகனே?
அழைத்து வந்தீரா?
அமரா,
ஏய் ஐயா, எங்கடா என் மாமன்? எங்கடா என் மாமன்? என் மாமன் எங்கடா?
இருடா இருடா இருடா, ரோபர்ரா.
என் மாமன் எங்க? மாமா வணக்கம். மாமா வணக்கம்.
வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
ஆமா நலமோடு இருக்கிறேன்.
நன்றாக இருக்கின்றாயா?
நீங்க சாப்பிடுறதே இல்லையா?
ஏன்பா உங்களுடைய இயக்கம் தான் பெரிய இயக்கம் எனக்கு.
ஏன் இப்படி அழைச்சு போயிருக்கீங்க? அப்படியா?
சரி, மருமகள் எங்கே?
சாந்தி வாங்க. மாமா, எங்க அப்பா, உன்னுடைய தாய்மான்.
யாரு யாரு? உன்னுடைய அப்பா என்னுடைய மாமாவா?
ஆமா.
மாமா எங்க பாத்துக்கள் மாமா.
வாழ்க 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 என்று வாழ்த்துகிறேன் அம்மா. நன்றாக இரு. சரி,
தங்கச்சி, ஒரு சந்தோஷமான செய்தி.
அப்பா அண்ணா, என்ன என்ன என்ன?
அது யார் தெரிகின்றதா?
இவங்க யாரு?
உன்னுடைய அண்ணி.
அண்ணியா?
ஆமா ஆமா.
மதுரையா? அண்ணே!
இது பலப்படம்
ஓடி வாங்க, ஓடி வாங்க.
ஐயோ
ஐயோ, அண்ணா அண்ணி தான்.
ஏம்மா
அப்பா
சூப்பர் மாமா.
பொம்பளைக்கு தான் மாறி மிரட்டுவாங்க.
அப்பா
அத மாதிரி மிரட்டி மருமகளை
அண்ணி இப்படி வாங்க.
சொல்லுங்க.
ஏங்க நீங்க வாங்க.
என்னம்மா?
உண்மையிலே அண்ணன் தங்கச்சினா நீங்க தாங்க.
உண்மை உடன் பிறந்த
ஏய்
சரி மகனே, இன்னும் ஒன்று தெரியுமா?
அப்பா, என்னப்பா?
நமது நாட்டுக்கு அமைச்சரை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமாண்டா மகனே, இதோப்பா, இவர்தான் நமது நாட்டு அமைச்சர்.
யாரப்பா அவரு? இந்நாட்டு அமைச்சரா?
ஒரு அம்மா சோறு
நீங்க இந்நாட்டு இளவரசன் நான் தான்.
வணக்கம் வணக்கம் இளவரசர்.
வணக்கம் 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 வணக்கம்.
அமைச்சர் அவர்களே, அன்றொரு நாள் என்னுடைய மகனுக்கு பாலிய திருமணம் நடத்தின சின்னும் சிறுவயது.
கொட்டவர் சிறு வயதிலே
இன்றொரு நாள் எல்லோருடைய கண் முன்னிலையும் திருமணமே நடக்க வேண்டும். ஆகவே மகளே, உனக்கும் திருமணம்.
அப்பா, எனக்கு திருமணமா?
ஆமாம்மா.
எனக்கு திருமணம், எனக்கு திருமணம், எனக்கு திருமணம், எனக்கு திருமணம். அண்ணா, எனக்கு திருமணமா?
வேறனா?
அப்பா, மாப்பிள்ளை யாரு?
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாருப்பா?
இதோ பாருமா, அவருடைய முறை மாப்பிள்ளை உன்னுடைய அத்தை மகன் அமரன் தான் உனக்கு மாப்பிள்ளை.
அலையறாண்டி அம்மா இவன்
இவரா?
ஆமாம்மா.
அப்பா, எனக்கு என்ன வயசு ஆயிடுச்சு என்ன? நான் சின்ன சிறியவள், அதான் எனக்கு திருமணத்தை வேணாப்பா. சொன்ன கேளுப்பா.
ஏய், ஏய்,
ஏய்,
ஆ?
ஏன் என்ன காரணம்? என்ன
வாழ்ந்த சின்னஞ்சிறு வயசு அம்மா, ஒரு எண்பத்தஞ்சு கல்யாணம் பண்ணிக்க தெரியாது.
ஏய், அதுக்கு தாண்டா அப்போ.
ஆமா, அப்பா கல்யாணம் சொன்ன உடனே எகிரி எகிரி குதிச்சு அத்தை மகன் சொன்ன உடனே எனக்கு வேணாம்பான்னு சொல்ற.
இப்ப வேணான்னு சொல்ற,
டேய், இதுக்கு தாண்டா சொன்னேன், எனக்கு திருமணம் வேணாம்னு சொன்னேன். பார்த்தாயா உன் தங்கச்சி எப்படி பேசுறா பார்த்தாயா?
அவசரப்படாத. ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை என்று பாசத்தோட வளர்த்துட்டோம். அதனாலதான், வேற ஒண்ணும் இல்ல.
நீலாம்பரி, அப்பா உறவுகள் பிரிந்து போகக்கூடாது.
அதனால்
இது கட்டாய கல்யாணம்.
தந்தையின் கட்டளை, தந்தையின் கட்டளை மீறலாமா? மீறக்கூடாது.
அமைச்சர் அவர்களே,
உனக்கும் அமரனுக்கும் தான் திருமணம். அப்பா
திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
அத்தனையும் கச்சிதமாக செய்து முடிக்கப்பட்டு
ஆகட்டும்,
புறப்படுங்க போகலாம்.
பைரவன் புறப்படுங்கள்.
என்னடா ஏண்டா ஏய், என்னடா பையன் ஆளுங்களா என்ன
ஒரு ஊரா அளக்குறாப்புல.
யாருடா இவங்க?
ஏய், ஒரு ரெண்டு வருஷம் உத்திரமூர்ல ஆழ்ந்தாப்புல அந்த தாலுகா ஆபீஸ்ல, ரெண்டு வருஷம் வந்தவாசி தாலுகா ஆபீஸ்ல ஆழ்ந்தாப்புல, ரெண்டு வருஷம் அளந்தா அளந்தாலும் சம்பாதிச்சு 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 கொண்டு கொட்டி வச்சுக்கிறாப்புல.
ஆமா ஆ ஆமா
சாதாரண ஆள் இல்ல, சர்வாயிரம் அளக்கிறவர், நிலம் அளக்கிறவர்.
ஆ சர்வார் அவரு.
ஒரு கவட்டிக்கு ரெண்டாயிரம், ஒரு கவட்டிக்கு ரெண்டாயிரம் பண்றாரு பாச்சா. இப்ப வந்து வெம்பாக்கத்துல போய்க்கிறாப்புல.
ஆஹா
எவன் குட்டிச்சாரா போட போறவனா என்ன கெதி ஆகுமோ?
அப்ப ஏண்டா சும்மா அழுந்த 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 பாவம் இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்கிக்கிறான்.
ஏய்,
ரெண்டு கம்பெனி வர கட்டி வச்சுக்கிறான். தெருக்கூத்து கம்பெனி ஒண்ணு, நாடக கம்பெனி ஒண்ணு.
நிமித்த பாக்குறானே போறான், இப்படிதான் வளர்க்குறான்.
அதே புத்தி வந்து பாடுறான்.
புத்திய விட்டு விட்டு போமாண்ணா.
அவன் புத்தி அவனு விட்டு போவாது போல. இது வாய் மிச்சா கரெக்டா சொன்னா நீ
ஆ
ஏய் முடங்கு
போடா, ஏய் நீ போடா.
சூப்பர்.
வாடு
நான் ஒரு மணி சங்கு
என்றாது நல்லா இருக்கா?
கேட்க மாட்டேன் போல தெரியும்.
என்னத்த அளக்குறாங்க இங்க?
ஏய்
அவன் தான் சொன்னா நீ சருவாரு, அவர் அழுகிறாரு.
கேட்டாங்களா பாரு யாருனாங்க?
மீன் தான் சொன்ன, எனக்கு என்ன தெரியும் யாரு?
என்ன
என்ன நினைத்திருந்தேன்?
என்ன நினைச்சுங்க?
என்ன
என் நாட்டு இளவரசி மணவாளை தூட்டலாம் என்று மணக்கோட்டை கட்டியிருந்தேன்.
ஆமா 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 ஆமா,
அனைத்தும் இடிந்து மண்கோட்டை ஆகிவிட்டது.
மண்கொட்டியா மாறி போச்சு.
என்ன செய்யலாம் என்று சிந்தனை செய்து கொண்டிருந்தால்
அதே அதை அப்படியே சிந்தி இருந்தா சிந்திக்கிது.
நேற்று சிந்தனைங்க
சிந்தனை சிந்தனை
ஏ சிந்தனை பண்ணிடு.
சிந்தனை
ஆ
சேட்டா சேட்டா இப்போதான் எனக்கு கூட புரியுதுடா மச்சான்.
இப்பதான் தெரியுதுப்பா.
அதான் என்ன பண்ண போறீங்க இப்ப?
என்ன பண்ண போறப்பா?
விடலாம் அவர்களை
விடக்கூடாது.
விடக்கூடாது.
விடவே கூடாது.
ஆ
ஆ
வெட்டி சாய்த்து விட வேண்டாம்.
சரிதான்.
திட்டுகின்றேன் திட்டம்.
ஆ
திட்டம்
என் திட்டத்திற்கு ஒத்துழைத்தால்
ஆ
ஒத்துழைத்தால்
நான் இருக்கக்கூடிய இடம் உங்கள் இருவருக்கும்.
ஏன்டா அவர் சொன்னது ஒண்ணு எனக்கு புரியல, நீ கப்புனு புரியுங்கிற போல.
ஏய், நம்ம அழிஞ்சு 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 பின்னாடி ஒரு புரோஜனம் எப்ப அவன் எனக்கு அடிக்க நம்ம பார்த்துருந்தோம்.
ஆ ஆ
நான் இருக்கிற இடத்துல நீ சொல்லிட்டோம் இல்ல, அந்த இடத்த பிடிச்சாச்சு.
இதே ஒண்ணு இருக்குதா மச்சான்?
எடுக்கிறத நீ எப்ப பார்த்தா?
இல்ல அதுக்கு சொல்றேன், கப்புனு புரிஞ்சுன்னு போற.
அதுக்குதான் எப்பவுமே ஞாபகமா இருக்கணும்.
டேய் மச்சான், அது குச்சி விட்டு நிக்க.
இன்னும் பேச முடியல பாரு.
ஆ நீ குஞ்சுன்னு பேச நீ பேசுறது. சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். ஏய் இப்படி தூக்குறானே, திருப்பி இப்படி பண்றானே. ஆ ஆ போதும். ஆ ஆ சூப்பரா மச்சான், உனக்கு கூட இருக்குது.
என்ன இதான் இடமா?
ஆ அவன் தான் சொன்னான்.
அப்படின்னு நீ தான் சொன்ன, நான் இருக்கிற இடத்த நீ என்ன?
ஆ
நான் இருக்கும் இடம் என்றால் என்னுடைய பதவி.
ஆ சபாஷ்ரா.
திட்டத்திற்கு ஒத்துழைத்த என் நாட்டுக்கு மன்னன் நான்,
ஆ ஆ
நீங்க
தளபதி அமைச்சர்.
நான் அமைச்சிடுறேன்.
நம்ம என்னமோ நினைச்சா
சேட்டா, நீ என்ன தொழில கேக்குறேன்?
கொண்டு வா,
வாங்கி வச்சுக்கிறியா?
பாரு, வாங்கி வச்சுக்கிறேன்.
இல்ல என் காதுல காலைல வாங்கிட்டேன் நான் காதுல.
கொண்டு வா இப்படி.
சேட்டா சேட்டா
இது கேட்காது, சீவுக்காது. வாயா
புரிகின்றதா?
கொஞ்சம் இல்லையா?
பீத்துள்ளியா இத பாத்துக்கலையா?
அது
தீட்டி விட்டேன் திட்டம்.
ஆ
அடிச்சா.
அந்த திட்டத்தை செயல்படுத்த முதலீடு எடுத்து வைக்க வேண்டும்.
ஆ.
ஆமா.
புறப்பட்டு வாருங்க.